வரும்.
உட்காருங்க சார்.
பரவாயில்ல, பரவாயில்ல சார்.
ஆ.
இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் கோச்சேர்மன் அவர்களுக்கும், TAC member அனைத்து உறுப்பினர்களுக்கும், இங்கு வருகை தந்த உயர் அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும் எனது உளம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எனது கருத்தாக கடந்த ஆலோசனை கூட்டத்திலே குன்றத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு தொலைபேசி இணைப்பு ரொம்ப நாளாக கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை நான் வச்சேன். அந்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக இணைப்பு லைன் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தினுடைய வாயில் வரை சென்று துரித பணியை செய்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த பணி செய்த அத்தனை உயர் அதிகாரிகளுக்கும் அலுவலருக்கும் எனது உளம் கனிந்த நன்றியினை மீண்டும் ஒரு சென்னை தொலைபேசிக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அந்த பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்திற்கு இணைப்பினை இன்னும் வழங்காமல் இருக்கிறார்கள். அந்த இணைப்பினை துரிதப்படுத்தி விரைவாக வழங்கிட.
Registrar office.
ஆமாம் சார், குன்றத்தூர் இணைப்பினை உடனடியாக வழங்கிட
கேபிள் போட்டாச்சு.
Self
மிக்க பணிவன்போடு தங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக
ஆக்சுவலாக இந்த இதில் கேபிள் லைனில் சார் வந்து helped a lot. Really thanks sir.
sir help பண்ணனால தான் எங்களால் முடிஞ்சது.
ஆக்சுவலாக வந்து permission
அதை
I want to open it service. ஆக்சுவலாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண உடனே நிறுத்திட்டாங்க. ஸோ எங்களுடைய எஸ்டி வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணி ஏ ஹெல்ப் a lot ஒரு எம்எல்ஏ கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி கொடுத்தா இப்போ ஒர்க் முடிச்சோம். Really
ரொம்ப நன்றி.
thank you, sincere thanks.
கொடுத்த ஹெல்ப்னால தான் முடிஞ்சது.
Register office வந்து பப்ளிக் சர்வீஸ்,
ஆமாம்
இல்லை,
real service.
ஆமாம்,
all the members are assured sir. ஏதாவது ஒர்க் வந்து ஏதாவது பிரச்சனைனா they are telling to call us sir. நம்ம எதனா அவசரம் கூப்பிட்றோம்னா பண்ணுறோம். சாலிகிராமத்தோட சார் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
அவர் தான்.
அதே போல.
ஓ, ரொம்ப ரொம்ப thanks.